வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தைப்பூசம் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை வடை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரையை வந்து பறித்து எடுக்கணும். கீரைகள்லேயே ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொன்னால் இந்த முருங்கைக்கீரையை சொல்லலாம். அவ்வளோ விட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு, கால்சியம் இருக்குது. இந்த பனி கிளைமேட்டுக்கு கால்கை வலி எல்லாத்துக்குமே இந்த முருங்கைக்கீரை நல்லது. இன்றைக்கி தான் நானும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு அதை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரேஷன் பருப்பு நிறைய இருந்துச்சு. இன்றைக்கி இந்த ரேஷன் பருப்பு தான் எடுத்து வடை சுட போகிறேன். ஒரு கப் அளவுக்கு பருப்பு வந்து எடுத்துக்கணும். இது வந்து துவரம் பருப்பு தான், கடலை பருப்பெல்லாம் இல்லை. ரேஷனில் கிடைக்கிற துவரம் பருப்பு வச்சு தான் இன்றைக்கி வடை பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த பருப்புலையே நிறைய துகள்கள் எல்லாம் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 வாட்டி நல்லா அந்த பருப்பை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு இப்போது காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பயங்கர மடியாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஸ்வீட்டாக ஸ்நாக்ஸ் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. இப்படி பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு விட்டமின்ஸும் கிடச்சது மாதிரி இருக்கும். இப்போ இந்த பருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் இல்லாட்டா 2 மணி நேரம் நல்லா ஊற விடணும். சாப்பாடில் கருவேப்பிலை இருந்தால் கூட அதையும் தூக்கி போட்டுறாங்க. அதனால் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு, அப்புறமா ஒரு வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வரமிளகாய் சேர்க்கலைன்னா பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரா எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இது கூடவே சோம்பு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்திங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். நான் வந்து பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த பருப்பில் உள்ள தண்ணி, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி இந்த பருப்பை மட்டும் தனியாக எடுத்து அரைக்கணும். நான் வந்து இன்றைக்கி அரைக்கிறப்போ வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தேவைப்பட்டதுன்னா லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை, சேர்க்காம தான் அரைச்சேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த பருப்பில் இருந்து கொஞ்சம் தனியாகவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும். பாருங்கள் எப்படி குறை குறைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா குறை குறைப்பாக இருக்குது. இப்போ இது கூடவே வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியாக பருப்பு எடுத்து வச்சேன், அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி பருப்பு வந்து கொஞ்சம் முழுசாக போடுறதுனால வடையும் கிறிஸ்பியாக இருக்கும். குட்டியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், இப்போ கட் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்து ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி வடை செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கை இலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சாச்சு. பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணலை. அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோ அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைய முடியுமோ அவ்வளோ அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கணும். மிங்கிலாக இருக்கிற ஆனியனெல்லாம் சிங்கிள் ஆகிறது வரைக்கும். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். தொண்டைக்கு இதமாக அழகாக மிளகுத்தூள் ஆட் பண்ணியாச்சு.
சால்ட்டு வந்து பார்த்து யூஸ் பண்ணணும். வேணா வந்து கீரைக்கு வந்து சால்ட்டு கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வடைக்கு பிடிச்சி எடுத்தால் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவம் ரெடியாச்சு. வடை சட்டி சூடானதும் ஒவ்வொரு வடையாக போட்டு எடுக்கணும். பாருங்கள், நல்லா அழகாக பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. வடை வந்து நம்ம உருட்டி போடுறப்போ வந்து வாழை இலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமில் வந்து பிடிக்க வரலன்னா லைட்டாக கையில் வந்து தண்ணி நனைச்சி பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். வடையை போட்டு பொரிக்கிறப்போ முடிஞ்ச அளவுக்கு தீயை வந்து சிம்மில் வச்சு அதுக்கப்புறமா ஃபாஸ்ட்டில் வச்சு பொரிச்சு எடுக்கணும். முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறதுனால வடை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் தீயை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட்டி வச்சு சுட்டு எடுத்தால் சூப்பராக வடையும் ரெடியாகும். வடையை வெளியில் எடுக்கிற டைம் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டி வச்சுட்டு எடுத்தால் இன்னுமே முறுமுறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். ஒவ்வொரு பேட்சாக வடையை சுட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அழகாக வெந்து வந்துருந்துச்சு. இந்த வடையை சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிறிஸ்பியாக சாப்பிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில்.